தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் ஜல்லிக்கட்டு வெகு விமர்சையாக நடைபெற்றது. இது குறித்து இப்போது பார்க்கலாம். திருச்சி மாவட்டம் கருங்குளம் கிராமத்தில் உள்ள அந்தோணியர் கோவில் மைதானத்தில் ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்றது. 700க்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்ற இந்த போட்டியில் 250க்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்கள் சீருடை அணிந்து ஆர்வத்துடன் காளைகளை அடக்கினர். போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டன.
தமிழ்நாட்டிலே வந்து இப்போ வந்து திருச்சி மாவட்டத்தில் மொத மொத வந்து கருங்குளத்தில் ஜல்லிக்கட்டு நடக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மாணவர்களாக சேர்ந்து நல்லா போராடி இந்த ஜல்லிக்கட்டை வெற்றி பெற செய்து இப்போ முத முறையாக அங்கே கருங்குளத்தில் ஜல்லிக்கட்டு நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. என் சொந்த ஊர் திண்டுக்கல் மாவட்டம். நான் உலகம்பட்டிலேருந்து வரேன். இந்த கருங்குளத்தில் ஜல்லிக்கட்டு பார்க்கணுங்கிறதுக்கோசரம் நான் அங்கேருந்து இங்கே வந்துருங்க.
எல்லாருமே சந்தோஷமா இந்த ஜல்லிக்கட்டை நல்ல சீரும் சிறப்போட எங்க ஊர்ல இருக்க அனைத்து மக்களும் சேர்ந்து சந்தோஷமா கொண்டாடிட்டு இருக்காங்க. இது எங்களுக்கும் பெருமை, நம்ம தமிழர்களுக்கும் பெருமை, தமிழ்நாட்டுக்கே பெருமையா இருக்குது. இது உலகத்துக்கே எங்க கருங்குளம் இந்த ஜல்லிக்கட்டு முதல் முதல்ல நடக்குது. அதனால எங்களுக்கு இது ரொம்பவும் சந்தோஷம்.
காவல் உதவியாளர்களும் காவல்துறை நண்பர்களும் ரொம்ப உதவியாக இருந்தாங்க. மாடு நல்ல மாடுபிடி வீரர்களுக்கு நல்லா உற்சாகப்படுத்தி எல்லா மாட்டுக்கும் பிரைஸ் போட்டு எங்கெல்லாம் சந்தோஷமாக பிடிச்சோம். எல்லாம் இப்போ ஹாப்பியாக இருக்கும். ஒரு 3 வருஷமாக நாங்கள் அடக்கி வச்சிருந்த வீரத்தை இன்றைக்கி தான் நாங்கள் வெளிப்படுத்தியிருக்கோம். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இனிமேல் எல்லா மாடும் ஏறும், எல்லா மாட்டுப்பிடி மாட்டு வேடிக்கைகளுக்கும் நாங்கள் போவோம். ஜல்லிக்கட்டு நடந்துகிட்டே இருக்கும். இளைஞர்கள் எல்லாமே போயிட்டே இருப்போம்.
எனக்குள்ளே எவ்வளோ பெரிய சந்தோஷம் என்னால் சொல்ல முடியல. 2 வருஷமாக நடக்கலை, இந்த வருஷம் நடந்திருக்கு. நடந்தோடனே நான் போய் பங்கேற்றேன். பங்கேற்று இதுவரை 15 காளையை கட்டினேன். 15 காளைக்கும் ப்ரைஸ் கொடுத்தாங்க. அதில் மாவட்ட ஆட்சியாளர் எனக்கு சிறந்த மாடுபிடி வீரர்னு மோதிரம் கொடுத்தாங்க.
சிவகங்கை மாவட்டம் தமராக்கி கிராமத்தில் மஞ்சு விரட்டு போட்டி நடத்தப்பட்டது. இதற்காக சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள பல்வேறு கிராமங்களில் இருந்து 100க்கும் மேற்பட்ட காளைகள் கொண்டுவரப்பட்டு மாடுபிடி வீரர்கள் பங்கேற்று காளைகளை அடக்கினர். இந்த போட்டியை 5000த்திற்கும் மேற்பட்டோர் கண்டு மகிழ்ந்தனர். இதேபோல் பாகனேரி கிராமத்தில் 50க்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்ற மஞ்சு விரட்டு போட்டி நடத்தப்பட்டது. சிவகங்கை அருகே உள்ள சிராவயல் கிராமத்தில் நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போட்டியில் 500க்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்றன. அவற்றை அடக்கும் முயற்சியில் 100க்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்கள் கலந்து கொண்டனர். இந்த போட்டியை காண மத்திய இணையமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். தமிழ்நாடு வீர விளையாட்டு மீட்புக் கழக தலைவர் ராஜேஷ் செய்தியாளர்களிடம் பேசுகையில் தமிழகம் முழுவதும் ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெறுவது மகிழ்ச்சி அளிக்கிறது என தெரிவித்தார்.
மக்களால் வந்து இந்த பேரிகேட்ஸ் கட்டுறது கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. அதுக்கு வந்து முதல்வரை சந்தித்து வலியுறுத்தணும்னு இருக்கோம். அதே மாதிரி இந்த மஞ்சு விரட்டு ஜல்லிக்கட்டு ஒவ்வொரு ஊர்லேயும் திருவிழாக்களை முன்னிட்டு நடக்கிறதுனால ஒவ்வொரு திருவிழாக்களும் மாறி மாறி வேறு வேறு மாதங்களில் வரனால இதை வந்து வருஷம் போல் நடக்கிறதுக்கு அனுமதிக்கணும், ப்ளஸ் எல்லா ஊர்லேயும் நடக்கிறதுக்கு அனுமதிக்கணுன்ற கோரிக்கை வச்சுருக்கிறோம். இன்றைக்கி நாங்கள் அட்லீஸ்ட் ஒரு பாதையை வெட்டி கொடுத்து அந்த பாதையில் போயிட்டுருக்கிறோம். இந்த பாதையை நிரந்தரமாக எடுத்து போகிறதுக்கு ஒரு சில கோரிக்கைகள் இன்னும் எங்களுக்கு வேணும். அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றி கண்டிப்பாக வந்து இந்த மஞ்சு விரட்டு ஜல்லிக்கட்டை வந்து சிறப்பாக எப்போதும் பாதுகாப்பான முறையில் நடத்துவோம்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் பிர்ஜேப்பள்ளியில் எருதுவிடும் போட்டி விமர்சையாக நடைபெற்றது. போட்டியில் பேளகொண்டப்பள்ளி, பாகலூர், பேரிகை, சூளகிரி போன்ற பகுதிகளில் இருந்து 100க்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்றன. இப்போட்டிக்காக காளை மாடுகள் கொம்புகளுக்கு வண்ணம் பூசி சலங்கை கட்டி அலங்கரிக்கப்பட்டிருந்தது. தடை நீங்கியதால் இப்பகுதி மக்கள் உற்சாகத்துடன் போட்டிகளில் பங்கேற்றனர். விருதுநகர் மாவட்டம் சேது நாராயணபுரத்தில் நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போட்டியில் 150க்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்றது. முதலில் அலங்கரிக்கப்பட்ட காளை கோவிலுக்கு அழைத்து சாமி கும்பிட்ட பின் அந்த காளையை வாடிவாசலுக்கு அழைத்து வந்தனர். சுமார் 150க்கும் மேற்பட்ட காளைகளை 60க்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்கள் கலந்து கொண்டு சீறிப்பாய்ந்த காளைகளை அடக்கினர். காளைகளை அடக்கிய மாடுபிடி வீரர்களுக்கு பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டன. மதுரை மாவட்டம் தாமரைப்பட்டியில் நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போட்டியில் ஆர்வமுடன் கிராம மக்கள் பங்கேற்றனர். 30க்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்ற ஜல்லிக்கட்டு போட்டியில் 500க்கும் மேற்பட்ட இளைஞர்கள், மாடுபிடி வீரர்கள் கலந்து கொண்டனர். மேலூரில் நடைபெற்ற ரேக்லா பந்தயத்தை வருவாய்த்துறை அமைச்சர் RP Udhayakumar தொடங்கி வைத்தார். இதற்காக 50க்கும் மேற்பட்ட மாடுகள் பங்கேற்ற போட்டியில் வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்களுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டன.